கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ரெண்டு முடிய வசனங்கள். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் மார்த்தா மரியாவை குறித்து அறிவோம். மார்த்தா இயேசுவுக்கு உணவு சமைப்பதில் தீவிரமாயிருந்தார். ஆனால் மரியாவோ இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவருடைய போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உடனே மார்த்தா இயேசுவிடம் சென்று, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று கூறுகிறார். மார்த்தாவோ ஒரு சராசரி பெண்ணாக காணப்படுகிறாள். அடுப்படியில் முடங்கிவிட நினைக்கிறாள். தன் சகோதரியையும் அதற்காக கட்டாயப்படுத்துகிறாள். ஆனால் மரியாவோ மார்த்தாவிடமிருந்து சற்று மாறுபடுகிறார். அவள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருப்பதையே விரும்புகிறாள். மார்த்தா உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மரியாள் கடவுளுக்கான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாள். நாமும் கடவுளுக்குரியதை தேடினால் மற்ற அனைத்து செல்வங்களும் தானாக நம்மை தேடி வரும். எனவே நாமும் மரியாவை போன்று நல்ல பங்கை தேர்ந்தெடுப்போம். அன்பு இறைவா, நாங்கள் மார்த்தாவை போன்று உலக பிரகாரமான காரியங்களில் மூழ்கி போகாமல் மரியாவை போன்று நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.